ஹாய் மக்களை, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் வச்சு ஒரு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. 1/4 கிலோ சிக்கனுக்கு நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ணுறது மசாலாலாம் எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு 10 சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்கேங்க. வரமிளகா ஒரு 10 எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சால்ட்டு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி, சின்ன தக்காளி ஒரு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு அரைச்சிக்கலாம். இதை நம்ம பாருங்க, இது அரைச்சாச்சு பாருங்க. இப்போ நம்ம இந்த கறி வந்து இது உள்ள பெரட்டிக்கலாம். இப்போ இந்த கறியில் இது மேக்னேட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக இதை அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பாருங்கள், இது ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு நம்ம இது ஊற வச்சுட்டு. இது ஃப்ரிட்ஜில் இருந்தது. இப்போ இதை எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம் இதை. பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம இதில் தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம பெரட்டி பெரட்டி ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் சோம்பு போடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போடுங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். பூண்டு தட்டி போட்டால் நல்லா இருக்குங்க. அதான் பூண்டு இல்லை, அதனால தான் நான் இஞ்சி பூண்டு போடுறேன். பச்சை மிளகு ஒரு 2 பச்சை மிளகு 2ஆ துண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து இந்த கறி வந்து இதில் போட்டுக்கலாம். இதிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே வரலாங்க. இதை அப்படியே சிம்மில் வந்துட்டு வேகட்டாங்க. இதை மூடி விட்டு சிம்மில் வேக விடலாம். நல்லா வாசனையாக இருக்குதுங்க. இது வந்து இந்த மாதிரி பரட்டி பரட்டி எடுக்கும்போது நல்லா வாசனை வருது. இப்போ இதை நல்லா சிம்மில் வேகட்டாங்க. பாருங்க, கறி நல்லா ஃப்ரை ஆகி சுக்காவாக ஆகிட்டுக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு மோர் குழம்பு செஞ்சு சாப்பாடில் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
சூப்பரான ஒரு கறி சுக்கா ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கறி சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய்.